கம்மி பண்ணாம இல்ல இதை கம்மி பண்ணாம
22 வருஷமா நடிச்சிட்டு இருக்கேன். 22 வருஷமா மாறாத ஒரு சூழலை பத்தி நீங்க சடனா என்கிட்ட கருத்து கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
இல்ல இதை கம்மி பண்ணாம யூடியூப் இண்டஸ்ட்ரி படத்தை வந்து தவறா ரிவ்யூ பண்றாங்க.
இல்ல நான் சரி, உங்களுக்கு நான் ஸ்பான்சர் பண்றேன், உங்களுக்கு கம்மியாயிடும்ல, அதுக்கு தவிர நான் என்ன பண்றது? எல்லாருக்கும் என்னால் ஸ்பான்சர் பண்ற அளவுக்கு எனக்கு வசதி கிடையாது. நீங்களும் அனுப்பலாம், நான் உங்களுக்கு பாப்கார்ன் வாங்கி கொடுக்குறேன்.
நீங்க என்ன சார் சொல்றீங்க? ஃபேமிலி ஆடியன்ஸ், லேடிஸ் ஆடியன்ஸ்லாம் இருக்குன்னீங்க.
இல்ல சார், ஃபேமிலி ஆடியன்ஸ் எப்படி டிக்கெட் சார், அவங்க பரம்பரை பரம்பரையா டிக்கெட் வாங்கி தேட்டருக்கு வந்துட்டு இருக்காங்க சார்.
அவங்க எல்லாம் தியேட்டருக்கு அதிகமா வருவாங்கல்ல.
பாப்கார்னுக்காக தேட்டருக்கு வரதை நிறுத்திடல. நீங்க நிறுத்திருக்கலாம், அவங்க நிறுத்தல. ஸோ எனக்கு இந்த என்ன கருத்து சொல்றதுன்னு தெரியல.
சார் அவரு அப்படி கேட்கல.
இல்லை எனக்கு இதுக்கும் எனக்கு என்ன சம்மந்தம்னு புரியல எனக்கு.
யூடியூப்ல வந்து ரிவ்யூ எடுக்கிறதா பிரச்சனையா இருக்கு, அதுதான் கேட்டுன்னு இருக்காரு.
ஒரு
நீங்க
இல்லை நான் சொல்லவே இல்லை, எதுவுமே சொல்லவே இல்லை.
படம் வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு எடுக்கிறாங்கல்ல, அதை வந்து இப்போ வந்து
சரி சார், உங்களுக்கு படம் பிடிச்சா நீங்க நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, படம் பிடிக்கலாம் நல்லா இல்லைன்னு சொல்லுங்க.
இல்ல சார், உங்க படத்துக்கு ரிவ்யூ எடுக்கலாமா சார்? உங்க படத்துக்கு 13th வந்து ரிலீஸ் ஆகுது, உங்க படத்துக்கு தேட்டர் போய் நாங்க ரிவ்யூ எடுக்கலாமா?
நான் அதை
நாங்களாம் யூடியூபர்ஸ்.
புரியல, கேள்வியே புரியல.
ஆக்சுவலாக அது வந்து ஒரு யூனியனாக சம்மந்தப்பட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இது வந்து ஒரு எங்களோட படம், எங்கள் படத்தை இல்லை, எங்கள் படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் வந்து பாருங்கள், ரிவ்யூ பண்ணுங்கன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
இல்ல சார், கோர்ட் கேன்சல் பண்ணிட்டாங்க.
ஆனால் இது வந்து ஓவரால் எல்லா படத்துக்கும் சேர்த்து நாங்கள் பேச முடியாதுல்ல, அது அவங்க யூனியனில் எடுக்கிற முடியும்.
இல்லை நாங்கள் எடுத்த முடிவு இல்லை, நாங்கள் உங்களை வராதேன்னு சொல்லல.
அவங்க அவங்க அவங்க
யாரோ ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, அவங்களோட அதிகாரத்தை மரியாதை கொடுத்து நீங்க வராம இருக்கீங்க, அதான் சூழ்நிலை. இது ரெண்டுத்தையும் நான் இல்லையே.
அவங்க
ஆனா கோர்ட் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க.
கோர்ட் வந்து போகலாம், யாரும் தடுக்க முடியாது.
இல்ல, கோர்ட்டு சொல்லியிருக்கிறது இல்ல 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 கோர்ட்டு சொல்லியிருக்கிறது வந்து ரிவ்யூ நம்ம பண்ணலாமா கூடாது, தியேட்டர்ல போய் எடுக்க கூடாது அப்படின்றது கோர்ட்டுக்கே போறது.
அப்போ அவங்க தானே டாப்பு
அது இவங்களும் அசோசியேஷன் டிசைட் பண்ணதான். அது வந்து
சார். நான் இது வரைக்கும் நிறைய சார், நான் நிறைய இன்டர்வியூஸை சொல்லியிருக்கேன். ஒரு படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா அது எல்லாருக்கும் சொந்தம் தான்.
கோர்ட்டு கிடையாது.
நீங்கள் டிக்கெட் எடுத்து காசு கொடுத்து டிக்கெட் எடுத்து படம் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு கருத்து சுதந்திரம் இருக்குது, நீங்கள் என்ன வேணால் சொல்லலாம். அதுதான் எல்லா ரூல்ஸும், அதுதான் நம்மளோட ஐபிசியும் சொல்லுது இல்லையா? நீங்கள் கருத்து சுதந்திரம் இருக்குது, நீங்கள் போய் கருத்து சொல்லலாம். ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது கோர்ட் சொன்னாங்களா எனக்கு தெரியாது, பட் நாங்கள் சொல்கிறது அதுதான். நீங்கள் படத்தை வந்து பாருங்கள், பிடிச்சா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லுங்கள், அதுதான் சொல்ல போகிறீங்க. அதில் எந்த ஒரு தடையும் இல்லை. பட் அதுக்கும் பாப்கார்ன் செலவுக்கும் அவரோட பர்சனல் பிரச்சனைக்கெல்லாம் அதுக்கு நான் விடை சொல்லணும்னு கேட்கறது தப்பு இல்லையா?
இல்ல பர்சனல் செலவு இல்ல, இவ்வளவு இருக்கு, அதை கம்மி பண்ண மாட்டேங்கிற ஹீரோக்கள் மேலதானே வருது குற்றச்சாட்டு.
பாப்கார்ன் செலவுக்கும் நானும் என்ன சார் பண்றது?
அதிகமா சம்பளம் வாங்குறாங்க, திரையரங்கமும் சொல்றது அதான், அதிகமா சம்பளம் வாங்குறவங்களை கேட்க மாட்டீங்க, எங்களை கேட்கறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஹீரோக்கள் மேல குற்றச்சாட்டு அவங்க நல்லா நடிக்கணும்னு தான் நல்லா நடிக்கலன்னு குற்றச்சாட்டு வரலாம் சார். புரியல சார்.
அதிகமா சம்பளம் வாங்குற ஹீரோக்கள் யாருமே இதை பத்தி பேச மாட்டாங்க அப்படின்ற ஒரு தகவல் உலாவிட்டு இருக்கு.
சார் அப்படின்னு பார்த்தா அதிகம் சம்பளம் வாங்குறவன் எல்லாத்த பத்தியும் பேசிக்கிட்டே இருக்கணும் சார். அவன் சம்பளத்தை வாங்குறது நிறுத்திட்டு எல்லாத்த பத்தியும் கருத்து சொல்லிட்டு இருக்கணும், அது கணக்கு கிடையாது இல்லையா? நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, நான் சொன்னேன் ப்ளீஸ் படத்தை பார்க்க வாங்க, படத்தை ரிவ்யூ பண்றது உங்களோட ரைட்ஸ், நீங்க யூடியூபர்ஸ் படம் பார்த்துட்டு படம் நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, நல்லா இருந்தா நல்லா இல்லைன்னு சொல்லுங்க. அதுவும் நீங்க உங்க ஸ்டைலில் சொல்லுவீங்க, நல்லா இருந்தா இந்த மாதிரி படம் நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லுங்க, நல்லா இல்லைன்னா இந்த மாதிரி படம் தயவு செஞ்சு பார்க்காதீங்கன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அப்படியே சொல்லுங்க. உங்களோட ஸ்டைல் என்னவோ அதை நீங்க உங்களோட சுதந்திரோட சொல்லிக்கோங்க.
இவ்வளவு நல்லா பேசுறீங்க, ரொம்ப நாளா
சார் நான் பிறந்ததுலேருந்து பேசிட்டு இருக்கேன் சார். அதை நீங்க நல்லா நல்லா பேசுறீங்கன்னு நீங்க சொல்றீங்க, நிறைய பேர் அப்படி சொல்ல மாட்டாங்க.
ரொம்ப ரொம்ப நாளா பேசுறீங்க. இல்ல அண்ணா, இல்லண்ணா, இவ்வளவு நல்லா கேட்டீங்க, இவ்வளவு நல்லா பேசுறீங்க. இப்போ கொஞ்ச நாளா சித்தார்த்தோட வாய்ஸ் கேட்கல. அப்புறம் தமிழ் சினிமால அவ்வளவா படம் சரியா கிடைக்கல.
சார், இப்போதான் சம்பளம் அதிகம் வாங்குறவங்க கருத்து சொல்லணும்னாங்க. அப்போ நான் கருத்து சொல்லலை அப்படின்னா நான் அவ்வளோ அதிகமாக சம்பளம் வாங்கலன்னு அர்த்தமா? எனக்கு தெரியல. நான் எதுக்கு எனக்கு சம்மந்தப்பட்ட கருத்து நீங்கள் கேளுங்க, நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
சரி, ஏன் நான் தமிழ் சினிமால சில காலமா நீங்க இல்லை?
ஐயோ என்னங்க,
சித்தா படத்துக்கு அப்புறம்
ஓ இந்தியன் 2 உங்களுக்கு படமாக தெரியல. ஒரு வருஷத்துக்கு ஒரு படத்துக்கு மேலே நான் உங்களுக்கு படத்தை ஓகே சார், நான் தமிழ் சினிமாவில் இல்லைன்னு நீங்கள் எப்படி சொன்னீங்க?
பெருசா ஆனா சித்தா படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்ண்ணே. அது பெருசா பேசப்படலையே,
6 மாதம் கூட ஆகலை. நான் கடைசியில் நீங்கள் பேசல சார்.
பெருசா பேசப்படலைண்ணே
நான் என் வீட்டில் நிறைய பேசினாங்க சார். நல்லா நடிச்சடா, சூப்பர், கமல் சாரோட நடிச்சடா, சங்கர் சார் 2 படம் பண்ணிட்டடா, நிறைய பேர் சூப்பராக பேசினாங்க. நான் ஜெயிச்சிட்டு இருக்கேன், நீங்கள் என்னமோ சினிமாலே இல்லைன்ட்டீங்க. என்ன சார் இது?
தமிழ் சினிமா.
தமிழ் சினிமாவா சார்? நான் தமிழ் சினிமாவில் மட்டும்தான் சார் இருக்கேன். என் வீடு சென்னையில் தான் சார் இருக்குது. நான் இங்கே தான் வரி கட்டுறேன், எல்லாமே இங்கே தான் பண்ணிட்டு இருக்கேன், இங்கே தான் தயாரிக்கிறேன் படம்.
சரிண்ணே, ஓகே. இந்த
வருஷத்துக்கு 2 படத்துக்கு மேலே கொடுத்தா அப்புறம் நீங்கள் நான் தமிழ் சினிமா இல்லைன்றீங்க. எனக்கு ஒன்றுமே புரியல
இல்ல, நான் பிரஸ் மீட் அர்ஜென்ட்னு ஒரு குட் நியூஸ் ஏதாவது சொல்லிங்க போலன்னு நினைச்சேன்.
சார். என் குட் நியூஸ், என் பொழப்பு இதுதான் சார்.
படத்துக்கு ஏத்த மாதிரி miss you போட்டு.
எனக்கு இதுதான் சார் குட் நியூஸ். நான் திரும்பவும் சொல்கிறேன், நாங்கள் கூப்பிட்டோம், எங்களை மதிச்சு இவ்வளோ கேமரா வந்திருக்கீங்க, அதுவே எங்களுக்கு குட் நியூஸ் தான் சார். எங்களுக்கு சாரி we miss யூன்னு சொல்லிட்டு நீங்கள் வேற எங்கேயான்னு போயிருக்கலாம். உங்களுக்கு போகிறதுக்கு 10,000 இடம் இருக்குது. நீங்கள் என்ன மதிச்சு இங்கே வந்திருக்கீங்க.
சார், இப்போ miss you வந்து
பட் அவர் ஃபர்ஸ்ட் நான் சினிமா தமிழ் சினிமாவில் இல்லைன்ட்டார். அதை நம்ம அப்புறமா பேசுவோம் பிரதர். என்னமோ தப்பான இது புரிஞ்சிட்டு இருக்கோம் நம்ம 2 பேரும்.
ஃபேமிலி ஃபிலிம், நீங்க படம் ஃபேமிலி ஷோ போடுறீங்களா இல்லை வெறும் ஜேர்னலிஸ்ட்? நார்மலாக சில நல்ல படங்கள் வந்து இந்த மாதிரி ஃபேமிலி ஷோ போடுறாங்க.
இல்லை சார், அதாவது ப்ரொடியூசர், இப்போ ப்ரொடியூசர்ஸோட நிலைமை என்னன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் வந்துட்டு எவ்வளோ எல்லா படத்துக்கும் எவ்வளோ பப்ளிசிட்டி பண்ணணும், எல்லா படங்களுக்கும் ஒரே சமமான பப்ளிசிட்டி நடக்கணும் அப்படின்லாம் நிறைய தயாரிப்பாளர் சங்கம் நம்மளுக்காக ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காங்க இல்லையா?
உங்களோட இன்டென்ஷன் எப்படி கேட்குறேன்.
இன்னைக்கு டிஜிட்டல் காலத்தில் புதுசு புதுசாக மார்க்கெட்டிங் ரூட்ஸ் தேடி போகிற ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ ராஜசேகர் சார் சொல்லிட்டு இருந்தாரு, நிறைய ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃபேமிலி ஆடியன்சஸ், அதே மாதிரி நிறைய கப்புள்ஸ், நிறைய யங் இன்ஃப்ளூயன்சர்ஸ், அவங்களுக்குலாம் obviously we will involve them in the marketing activity. அந்த பிளான் இருக்குது. ரிலீஸ் அடுத்த வாரம் இல்லையா? அண்ட் ஆல்சோ ப்ரெஸ்ஸுக்கு அட்வான்ஸாகவே நான் போட சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கேன். Because எங்ககிட்ட இருக்கிற ஒரே ஆசெட் படம் நல்லா வந்திருக்கு. ஸோ தைரியமாக அதை நான் உங்ககிட்ட 4 days 5 days முன்னாடியே போட்டு காட்ட சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் உங்களுக்கும் அந்த டைம் இருக்கும் டு ரைட் your உங்கள் கருத்தை எழுதி ஆடியன்ஸ் கிட்ட எடுத்துகிட்டு போகிறது. அதுதான் எங்களோட மெயின் வேயாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இன்டர்நெட்டில் வந்துட்டு 10,000 குரல் கேட்குது, அதில் நிறைய குரல் பாட்ஸாக இருக்குது, ரியல் பீப்புளே இல்லை, எல்லாமே ஒரு வேற என்னமெல்லாம் நடக்குது. அதுக்குன்னு அங்கே போய் நாங்கள் காசு செலவு பண்ண முடியாது இல்லையா? முடிஞ்ச அளவுக்கு பண்ணுற பப்ளிசிட்டி ஆடியன்ஸ் கிட்ட போய் சேரணும். அதுக்கு முக்கியமான ஃபர்ஸ்ட் ரூட் நீங்கள், ரெண்டாவது ரூட் யூடியூபர்ஸ், இன்ஃப்ளூயன்சர்ஸ் அவங்க இருக்காங்க. மூணாவது இன்னைக்கு நிறைய புது புது ஐடியாஸ் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒன் டே பிஃபோரே பெய்ட் ப்ரிவ்யூ போடுற ஐடியா இருக்குது. ஸோ that யாருக்கான படம் ஒன் டே பிஃபோரே பார்க்கணும்னு ஆசையாக இருந்தால் அவங்க பார்க்கலாம். Because இன்னைக்கு நல்ல கருத்து, நல்ல ஒரு மெசேஜ் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு டைம் ஆகுது. ஸோ நாங்கள் அட்வான்ஸாகவே அந்த நல்ல மெசேஜையும் நல்ல ரெஸ்பான்ஸையும் எடுத்துக்கிட்டு ஒரு எக்ஸ்ட்ரா 2 days audience கிட்ட அதை போய் சேர்க்க பார்த்தோம்னா எங்களோட ஃபர்ஸ்ட் வீக்கெண்ட் நல்லா இருக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. Because இது வந்து ஒரு நல்ல லாங் ரன் ஃபேமிலி படம். ஆனால் அந்த லாங் ரன் ஆகிறதுக்கு ஃபர்ஸ்ட் டே ஈடுபடணும், எல்லாருக்கும் பிடிக்கணும். அவங்க போய் வீட்டில் லேடிஸு பசங்களை வா எல்லாரும் கூட்டிகிட்டு தேட்டருக்கு போகலான்னு தைரியம் செலுத்துகிற அளவுக்கு படத்தோட ரிவ்யூ வரணும். அது வரும் நம்புகிறோம். அது உங்கள் கையில் இருக்குது.
Siddharth
Siddharth sir, ஒரு கொஸ்டின்.
ரெயினுக்காக தான் இந்த படம் வந்து போஸ்ட்போன் பண்ணியிருந்தாங்க. இப்போ ரெயினால நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த படத்துடைய வசூலில் அவங்களுக்கு உதவி செய்கிற ஏதாவது ஐடியா இருக்குதா?
சார், சினிமா ரொம்ப கஷ்டத்துல இருக்கு சார். ப்ரொடியூசர் போட்ட காசு எடுக்கிறதுக்கே ரொம்ப தவம் கிடக்க வேண்டியிருக்கு, சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் சினிமாவை நான் காப்பாற்ற ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறம் அதை தாண்டி என் ரியல் லைஃப்பில் நான் டெய்லி மக்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பேன். அதை நான் வெளியில் பேசி அதுக்காக பிரசுத்தம் தேட விரும்பலை. அவங்க அவங்க லைஃப்பில் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுங்கிறத அவங்க தானாக நினச்சி பண்ணிக்கட்டும். இதனால நீங்கள் புஷ் பண்ணீங்க, அதனால அவங்களுக்கு நீங்கள் கொடுங்க. என்னால் புயல் வரல, இல்லை என்னால் நான் ஒரு வார்த்தை சொல்லி புயல் வந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்கன்னா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எடுத்துக்கிறேன்.
இல்லை சார்,
என்னால் வந்த புயலுக்காக நான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறேன்.
இல்லை சார்,
என்னால் வராத புயலுக்காக நான் வந்து என் படத்தை வந்து வருஷம் ஃபுல்லாக என்னை சுற்றி நீ தமிழ் சினிமா விட்டு போயிட்டீங்கன்னு சொல்கிற நபர்கள் இருக்கிற டைமில் நான் வந்து அப்பா என் ரெண்டாவது படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு எதிர்பார்க்கிற டைமில் வந்து மழை வந்து எங்களுக்கு அப்படியே ஐயோ அப்போ போச்சான்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துச்சு. அதை தாண்டி எங்கள் ப்ரொடியூசரோடு நாங்கள் சேர்ந்து நின்று அவர் வந்து சென்னை வெதர்மேனோட ஹெல்ப் எடுத்துக்கிட்டு பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸோட ஹெல்ப் எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக மழை வரும் இல்லை சார், because இந்த தேதி பிடிக்கிறதுக்கே எங்களுக்கு 6 மாதம் ஆயிடுச்சு. அப்படி ஒரு 2 நாள் முன்னாடி தேதி தள்ளி போடுற அளவுக்கு நாங்களாம் பெரிய ஆளுங்க கிடையாது. நாங்கள் நம்புகிற கடவுள் ஒரே ஒரு கடவுள் தான், ஆடியன்ஸ். ஸோ அந்த ஆடியன்ஸ் ஃபஸ்ட்டு படம் காசு கொடுத்து படம் பார்த்து இந்த படம் நல்லா இருக்கு அந்த படத்தை ஓட வச்சாங்கன்னா அதுதான் எங்களை காப்பாற்றுற ஒரு கருவை நான் பார்க்குறேன்னு தவிர அப்புறமா இதனால மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறத டைரெக்டாக கனெக்ட் பண்ணுறது I don't think it's a good comparison.
Sir director, ஆக்சுவலா ரெட் ஜெயண்ட் வாங்கியிருக்காங்க. ரெட் ஜெயண்ட் வந்து இந்த டைட்டிலை எப்படி இது பண்ணாங்க? ஏன்னா டைட்டில் வந்து இங்கிலீஷ்ல இருக்கு, miss you கலைஞர் வந்து இல்ல இல்ல
அந்த மாதிரிலாம் ரூல்ஸ் எதுவுமே இல்லை சார். இங்கிலீஷ் ரூல்ஸ் வந்து இல்லை சார், இங்கிலீஷ் ரூல்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது சார். இருக்கிற ரூல்ஸ் பற்றி பேசுவோம். இப்போ யூடியூபர்ஸ் போய் பேசக்கூடாதுன்னு அவங்க ரூல் போடுறாங்கல்ல, அந்த மாதிரி எந்த டைட்டில் வேணால் வச்சுக்கலாம், எந்த வேணா டைட்டில்.
தமிழ்ல நேம் இருக்கலாம் அப்படின்னு கேட்க அவங்க எப்படி எடுத்தாங்கன்னு கேட்க வந்தேன். ஸோ அவங்க ஓகேன்னு சொன்னாங்களான்னு தான் கேட்க வரோம்.
அவங்க ரொம்ப நல்லா இருக்கு டைட்டில் அப்படின்னு சொன்னாங்க சார்.
ஏன்னா தமிழ்ல வச்சா வரி விலக்கு பண்ணுவாங்களே, அதுக்குதான்.
ஏன்னா ரெட் ஜெயண்ட் ஒரு மிகப்பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இந்தியாவில். அவங்க ஒரு படத்தை பார்த்து வாங்குறப்போ அந்த படத்தில் இருக்கிற பாசிட்டிவ்ஸ் அவங்க சொல்லுவாங்க. அவங்களுக்கு டைட்டில் ரொம்ப பிடிச்சி தான் வாங்கினாங்க. டைட்டில் பற்றி இது வரைக்கும் ஒரு டிஸ்கஷன், இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த இங்கிலீஷ் டைட்டில்ங்கிறது ஃபர்ஸ்ட் டைம் என் வாழ்க்கையில் இன்னைக்கு தான் கேட்குறேன். இது வரைக்கும் யாருமே இந்த கேள்வி என்கிட்ட கேட்கல
miss you ஆங்கில பேர் தானே சார்?
சார், நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்து
சார். நியூஸ் பேப்பர்ஸும் ஆங்கிலம் தான் சார், யூடியூப் ஆங்கிலம் தான் சார்.
நான் கேட்குறேன்
இல்லை அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், யூடியூபுங்கிறதும் ஆங்கிலம் தான். எல்லாத்துக்கும் நம்ம இப்படி விதண்டா வந்து பண்ணால் என்ன பண்ணுறது சொல்லுங்க.
இல்ல, நாங்க அதை இங்கிலீஷ் எதுக்கு கேட்கறோம்னா, கலைஞர் அவர்கள் சொன்னது தமிழ்ல பேர் வச்சீங்கன்னா வரி விலக்கு தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சார், நியூஸ் பேப்பர்
ஸோ அதை அவங்க ஃபாலோ பண்ணாங்களா, இல்ல ஒருவேளை பரவாயில்லப்பா இப்ப இருக்க காலகட்டத்துக்கு இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்றதுனால இதை வாங்கியிருக்காங்களான்னு தான் கேட்கறோம் நாங்க.
இல்லை
நீங்க ஏன் இங்கிலீஷ்ல வச்சீங்கன்னு நாங்க கேட்கல, அவங்கள கேட்கறோம்.
இல்லை, அவங்க அந்த மாதிரி எதுவும் பார்க்கல. படம் பார்த்து பிடிச்சிருந்துச்சி வாங்கிட்டேன்.
சரி
சார், நியூஸ் பேப்பர்ல வந்து பேப்பரை ஓப்பன் பண்ணா வந்து டைவர்ஸ் கேசஸ் வந்து ரொம்ப கூடுதலா இருக்கு. டைவர்ஸ் கேசஸ் வந்து ரொம்ப கூடுதலா இருக்கு. இதுக்கு வந்து சப்போர்ட், இதுக்கு வந்து ஆப்போசிட்டான ஒரு மூவியா இருக்குமா? ஏன்னா ஒரு லவ்வர்ஸ் பத்தின ஒரு மூவி சொல்றீங்க, ஒய்ஃப் ஹஸ்பண்ட் எப்படி இருக்குன்னு சொல்றீங்க, இதை பத்தின ஒரு எக்ஸாம்பிள் இருக்குமா?
நீங்கள் படம் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ஆக்சுவலாக நீங்கள் கேட்குறது அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு அதுக்கான எல்லாமே படத்தில் இருக்கும்.
சார், சித்தார்த்தோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் என்ன?
சார் நல்ல கேள்வி சார், thank you. ஏன்னா அடுத்த வாட்டி இவர் திரும்ப ஏதாவது சொல்லிட்டு போறாரு. அடுத்த வருஷம் எனக்கு இந்த வருஷம் 2 படம் ரிலீஸ் ஆச்சு, அடுத்த வருஷம் 3 படம் ரிலீஸ் ஆகும் சார். அதில் வந்து 3 படம் ரிலீஸ், எல்லாமே 2 படம் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, ஒரு படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு சார். அதில் ஃபர்ஸ்ட் 2 படம் வந்து வைநாட் ஸ்டுடியோஸோட டெஸ்ட் சார். மாதவன், நயன்தாரா, நான் சேர்ந்து பேர் 3 பேர் சேர்ந்து நடிச்சிருக்கோம். அது ஃபர்ஸ்ட் வரப்போகுது. அதுக்கப்புறம் Siddharth 40 என்னோட 40வது படம், ஸ்ரீ கணேஷ் டைரக்ஷனில், 8 தோட்டக்கள் டைரக்டர் டைரக்ஷனில் போயிட்டு இருக்கு. அது ரெண்டுமே வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே எனக்கு ரிலீஸ் ஆகிடும் சார்.
Next is your personal thing sir. Family life, newly married எப்படி போகுது?
இல்லை, அவர் சொன்னார்ல, நியூஸ் பேப்பர் திறந்தா டிவோர்ஸ் டிவோர்ஸ்ன்னு இருக்கு. என் வாழ்க்கையிலலாம் கல்யாணம் கல்யாணம் தான் இருக்குது. ஸோ ரொம்ப ஹாப்பியான தருணம். இன்னும் 1 மந்த் கூட ஆகலை. ஸோ நான் நியூஸ் பேப்பர் திறக்காமல் இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். பட் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு சார். ஒரு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா ஒரு நல்லது நடக்கிறப்போ அதை நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணி நல்ல கடவுள் புண்ணியத்து நல்லது நடந்ததுன்னு சொல்கிற ஒரு தருணத்தில் இருக்கும். I'm very very happy and உங்கள் எல்லாரோட ஆசீர்வாதமும் means a lot to me sir.
Sir 7 miles 3 second வந்து 7 miles
Anna, திருமணத்துக்கு வாழ்த்துக்கள்ண்ணே. ஆனா என்னன்னா, ரொம்ப நாளா உங்களை
சார் நீங்கள் நெக்ஸ்ட் ப்ரெஸ் மீட் சார். நீங்கள் 7 கேள்வி கேட்டீங்க, நான் உங்களோட பர்சனல் இன்டர்வியூ அப்புறம் பண்ணிக்கிறேன்.
7 miles 3 second இல்ல 7 மைல்ஸ் 3 செகண்ட் வந்து எல்லாம் பெரிய கவர்மெண்ட் இதெல்லாம் பெருசா பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை அப்புறமா 7 நம்ம அடுத்த இன்டர்வியூவில் பேசுவோம். மற்றவங்களை பேச விடுங்க, கொஞ்சம் மற்றவங்களுக்கும் சான்ஸ் கொடுங்க.
முயற்சின்ற அந்த ப்ரொடியூசரை மட்டும் காட்டாம இருக்கீங்களே ஏன்னு கேக்குறோம்.
சொல்லுங்க பிரதர், சொல்லுங்க பிரதர், சொல்லுங்க பிரதர், சொல்லுங்க பிரதர்.
அண்ணா, ரொம்ப நாளா உங்களை வந்து ஸ்கிரீன்ல பார்த்துன்னு இருக்கோம்.
ம் ஆ
அப்படியே அழகு குறையாம இருக்கீங்க. நிறைய பேர் நீங்க பார்த்துருப்பீங்க, கமெண்டே பார்த்துருப்பீங்க. ரொம்ப நாளா இந்த மனுஷன் என்னதான் பண்ணுறான், உங்க அழகின் ரகசியம் என்ன சொல்லுங்க.
அழகின் ரகசியமா?
என்ன அப்படியே இருக்கிறீங்க?
Secret.
அவங்கள கேளுங்க. அவங்க சின்ன வயசுலேருந்து என் ஃபேனு. என் அழகின் ரகசியம் என்னம்மா? What is the secret?
He doesn't even care actually.
Ah அவ்வளோதான்.
He's just himself.
அதை பற்றி நான் பெருசாக யோசிக்கிறது இல்லை, அதுதான் சீக்ரெட் நினைக்கிறேன். நான் கண்ணாடி பார்த்து வளர்ந்தவன் கிடையாது.
அந்த ரகசியம் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஸோ அதை பற்றி நிஜமாக யோசிக்கிறது கிடையாது. அப்படி ஒரு ரகசியம் என்கிட்ட இருந்து என்னால் உங்களுக்கு பகிர்ந்துக்க முடிஞ்சால் நான் அதை வச்சு காசும் சம்பாதிச்சிருவேன். எனக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் தெரியல
Okay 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 sir, லாஸ்ட்டாக பேசுங்க.
Sir.
Okay okay sir.
Ah okay sir, thank
Sir fine sir, நீங்கள் பேசுங்க. லாஸ்ட்டாக சொல்லிட்டு வந்துருங்க.
okay. ஆ சொல்லுங்கள். என் படம் அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகுது சார்.
இல்லை இல்லை, நீங்கள் லாஸ்ட்டாக இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துருங்க.
ஆ சொல்லுங்கள். ஆ ஓகே.
படம் தேட்டர்னு பார்த்துட்டு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துருங்க. ஓகே, லாஸ்ட் பால் முடிஞ்சு ப்ரோ.
5 மணி ஷோ எல்லாம் வந்து இப்போ பேன் பண்ணிருக்காங்க இல்லையா? இப்போ வந்து வேற இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு லேடி இறந்துருக்காங்க. ஸோ அங்கெல்லாம் வந்து பேன் பண்ணாம போய்கிட்டு ஸோ அதை பத்தி என்ன சொல்றீங்க?
நம்ம படத்தை பற்றி பேசுகிறேன்.
It's not related.
தமிழ்நாட்டுல ஷோ இல்லைண்ணே, 9 மணி ஷோ தானே. மற்ற ஸ்டேட்ல இருக்கா?
சார், ஏன் எந்த படத்துக்கும் 9 மணி ஷோ இருந்தது கிடையாது சார்.
அதான் கேட்குறேன்.
எனக்கு என் படம் வந்து 11 o'clock first show இருக்கும் சார், 10:30 மணி சில இடத்துல.
ஆக்சுவலாக நீங்கள் சொன்னது எங்களுக்கே தெரில.
கண்டிப்பாக வந்து பாருங்க, 10:30 மணி ஆட்டம் இருக்கும்.
இந்த யாரோ யாரோ.
தயவு செஞ்சு வாங்க, எல்லாம் சேஃபாக இருக்கும், பெரிய கூட்டம்லாம் கூடாது அந்த நேரத்தில். சாதாரணமாக ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, அந்த மாதிரி தான் ரிலீஸ் ஆகும். So December 13 miss you ஒரு அழகான பாசிட்டிவான அனுபவம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ரொம்ப மெனக்கெட்டு ரொம்ப நாள் காத்து இந்த டேட்டை நாங்கள் பிடிச்சிருக்கோம். இதுக்காக ஹெல்ப் பண்ண எங்கள் ரெட் ஜெயண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கும், எங்களோட partners T Series for audio, Ayngaran for overseas distribution and Amazon Prime எங்களோட டிஜிட்டல் பார்ட்னர்ஸ், எங்கள் எல்லாருக்கும் நாங்கள் thanks சொல்லிக்கிறோம். Because ஒரு டேட் மாற்றுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. எல்லாரும் எங்களை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் எங்கள் ப்ரொடியூசரை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ புது producers, Sam Matthews new producer, அவங்களுக்கு நம்மளோட சப்போர்ட் பண்ணுறது நான் ரொம்ப பாசிட்டிவாக ஒரு விஷயமா பார்க்குறேன். Because அப்போ தான் புது கதைகள், புது களத்தில் நம்ம படம் எடுக்கலாம். அண்ட் இந்த miss you படத்தோட ரெஸ்பான்ஸ் வச்சு அடுத்தது எப்போ மீண்டும் ஒரு காதல் பாசிட்டிவிட்டி நிறைஞ்ச படம் எடுக்கணுங்கிற முடிவு வந்து ஆடியன்ஸ் எனக்கு சொல்லுவாங்க. ஸோ தியேட்டரில் சந்திக்கலாம். Till then, miss you. Thank you sir. Yes sir, வாங்க முன்னாடி வந்துடலாமா?